ஐயா, கல்யாணம் முடித்தும் இப்படி சீரழியணுமா என் பிள்ளைங்களு? கல்யாணம் முடிச்சு வச்சேன் என் மருமகனும் மருமகனும் பிரிஞ்சு இருக்காவல அப்படின்னு புருஷ முண்டாட்டி ரெண்டு பேரும் கேட்க வந்திருக்காவ. உங்கள் பிள்ளைகள் எங்கப்பா இருக்காவ?
எங்களை விட்டு தனியாக இருக்காங்க.
அவங்க ரெண்டும் ஒற்றுமையாக இருக்காங்களா? உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்காங்க. கால் வந்துட்டு வாங்க. கல்யாணம் மாணவரே சௌபாக்கியமா. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குப்பா? வாங்க. விளக்கு விளக்கு வழக்கு என்ன வழக்கு? என்ன வழக்கா? அண்ணன் தம்பி வழக்கு. வாங்க வாங்க, முன்னால் வாங்க. அண்ணனுக்கு உட்கார முடியாது, நீங்கள் உட்கார வேண்டாம். நீங்கள் உட்கார முடியுமா? உட்காரது பெருசில் வளவளா வைக்கப்படப்புன்னு பேசக்கூடாது. வாங்க பார்க்குறது. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இரண்டே கால் ஆண்டுகளாக குடும்பத்தில் பிரிவும் மன வருத்தமும் நடக்கும். இந்த உடல்நிலை சரியில்லாமல் போவதுக்கு மாந்திரிகம் செய்வனைகள் காரணம் இல்லை. ஆனால் உங்கள் மனதில் நிச்சயமாக செய்வனை தான் நடந்திருக்குன்னு நீ உறுதிப்படுத்தி இருக்கிறாய். அது பொய்யான ஒரு தகவல். இது இயற்கையாகவே வந்த கிரகத்தினால் உள்ள பாதிப்பு. இந்த நிலைகளில் மாற்றம் கிடைக்குமான்னு கேட்டேன். மாசி சிவராத்திரிக்கு பிறகு உடலும் உள்ளமும் உறுதிப்பட்டு தெள்ளத் தெளிந்த மனிதனாக நடப்பான். கவலையை கழித்து விடலாம். வேற என்ன வேண்டும்?
இருக்கிற வீடு, தொழில் செய்யணும், ஆஃபீஸ்,
தொழிலை உருவாக்கலாம், வருமானத்தை பெருத்தார அலுவலகம் நடக்கும். வீட்டை பற்றி இப்போதைக்கு கேட்காதேன்னு உத்தரவு. சென்று வரலாம்,
அலுவலகம் நல்ல இடம், அலுவலகம் நல்ல இடம்.
ஏங்கலாம், நல்லாயிருக்கும், ஏங்கலாம்.
ஓகே.
எஸ். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என்னுடைய வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் தோல்வியும் வேதனையுமா இருக்குது கருப்பசாமி, அதை சரி பண்ணி தாங்கன்னு கேட்டு வந்தவன். வாடா கால் வந்துட்டு வாடா. கட்டடி புட்டடி கட்டடி புட்டடி. அமைதி அமைதி. சிவபெருமானே, சிவன் கோயில் எங்கடா இருக்கு தம்பி? சரி, என்னடா செய்யணும் உனக்கு? இந்தா கருப்பசாமிக்கு. கருப்பசா யாரு நீங்க? தலைவிரித்த கோலத்தோடு ஒரு அம்மன் தெய்வம் வருதே, உங்க முன்னோர்கள் தெய்வம் அது வந்து. கால் வந்துட்டு வா.
ஏழு குடும்பத்தார்கள் வணங்கும் தெய்வம். அதில் உங்கள் குடும்பமும் ஒன்று. அது இறந்து போன முன்னோர்களில் ஒரு தெய்வம். ஒரு பக்கத்தில் பூச்சூடி எல்லா வெற்றிக்கும் காரணம் இருக்கக்கூடிய ஜெயம் என்னும் தெய்வமாகும். அந்த தெய்வமே உனக்கு முன்னின்று நிற்கக்கூடியது இப்போ விலகி நிற்கி. அதனால் ஒன்னே முக்கால் வருத்தங்கள் இதுவரை நீ கஷ்டமும் மனவேதனையும் கடனும் அடைந்து குழப்பமடைந்திருக்கிறாய். உன்னுடன் இருப்பவர்கள் உன்னை தள்ளிவிட்டார்கள். இந்த வேலையிலிருந்து உன்னை வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
குழந்தைங்க படிப்பு எதிர்காலம்.
ஒரு பிள்ளை படித்து அரசு உத்தியோகத்து போகும், இன்னொரு பிள்ளை வெளிநாட்டில் போய் வேலை செய்யும். புண்ணியம் அடைந்து நீயும் வாழ்வாய். கொண்டு வா. நீதிமன்றத்தில் வழக்கு யோக்கிய என் கூட பிறந்தவங்க புறாவும் ஐயா கால் வந்துட்டுவாங்க. நீதிமன்றத்தில் தொடர்பு வச்சிருக்கீங்களா? உள்ள உள்ளே இருக்கக்கூடிய உங்கள் வழக்காடி கிடக்கிய. அடுத்து நீதிமன்ற வழக்கு யாருக்கு இருக்கு? ஆ, உட்காரலாம். உன்னுடைய சகோதரனை போய் பார்த்தேன். சொத்துக்கள் எதையும் கொடுக்காமல் உன்னை வீழ்த்தி விடுவதாக பிரச்சனை. அதனால் உங்களுக்குள்ளே அடக்கடி வழக்காடுவதும் பிரச்சனை கொடுப்பதும் குழப்பமாக நடந்துக்கிட்டு இருக்கு. சில பொய்யான தகவல்களும் உங்களை வந்து புண்படுத்துகிறது. உன்னுடைய சகோதரன் பல்வேறு செயல்களை செய்து உன்னை மிரட்டி கொண்டு இருப்பதாகவும் உன்னை அழிக்க நேர்வதாகவும் சிலர் சொல்லுகிறார்கள். அது வந்து தகவல் சரியில்லை. ஆனால் மாந்திரிகம் செய்து உன்னை அழிக்க நேர்ந்திருக்கிறது என்பது உண்மை. அதிலிருந்து வெற்றியாக்கி உங்கள் உரிமையை நான் வாங்கி தந்துடுறேன். கால் ஒன்று வரலாம். அந்த கனியை புறாவும் புளியங்குடி மார்க்கெட்டில் கொடுத்துடலாம்.
வரவே மாட்டேன், பேச்சுவார்த்தைக்கே வர மாட்டேங்க.
பேச்சுவார்த்தைக்கு வருவான், பிரச்சனை இல்லாமல் வர வைக்கிறேன், காப்பாற்றி தரேன்.
நன்றி நன்றி நன்றி.
அந்த சொத்து கிடைக்கும். கிடைத்தவுடன் என்னை வந்து உடனே பார்க்க.
உடனே பார்த்துருவோங்க ஐயா, உடனே.
இந்த நல்லா இருக்கு, நல்லா வாழ்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கடன்கள் தீர வேண்டும் என்று வேதனைப்பட்டு வந்த மகன் வாப்பா.
சிவராமன் ஐயப்பன்
எஸ். அடுத்து சென்னையிலிருந்து குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள் யாருப்பா? வாடா தம்பி. என்ன வேலை பார்க்குறப்ப?
ஏர்போர்ட்டில் இன்சூரன்ஸ்
ஆ,
ஏர்போர்ட்டில் முன்னாடி
என்ன வேலை அதில்? காலில் வந்துட்டு வா. அமைதியாக இருங்களேன் கொஞ்சம். ஏன் படம் பேசிட்டு இருக்கிய? உங்களெல்லாம் கோயிலில் குலவை விட கூப்பிட்றோம், ஓடு அருமையாக இருக்கீங்க.
மூணே முக்கால் ஆண்டுகள் அவசியமில்லாத கடனும் மனவேதனையும் அடைந்து வருகிறாயப்பா. இப்பவும் நீ வேலை பார்க்குற இடத்துல உன்னைய இடைஞ்சல் கொடுத்து அங்கே இருக்கிறதுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, உண்மையா? அதனால் அந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன்னைய வெளுக்க தாரேன், உன் கடனை தீர்த்து தாரேன். ஒரு பிள்ளைய பற்றி கேட்கவா? உன் பிள்ளை பேர் என்ன பேர்? இந்தா, அவனுடைய வாழ்க்கை எதிர்காலத்தில் நல்லாயிருக்கும், உன் கடனை தீர்த்தாரேன், நல்லா இருக்கும். போயிட்டா. கருப்பசாமிக்கு குழந்தை கேட்டு வந்தவர்கள், குழந்தை கேட்டு வந்தவர்கள் யார்? வா, யாருக்கு குழந்தை? கால் வந்துட்டு வாங்க. யாரெல்லாம் வந்தீங்க? எந்த ஊர் உங்களுக்கு? ஆ,
ஊர் சோளங்காட்டு வலை, தூத்துக்குடி மாவட்டம், சென்னை.
இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருப்பது Aadhaar card very good. கால் வந்துட்டு வரலாம். நம்மளும் கொஞ்சம் சட்டத்தை பேணி போவோம். என்ன
பக்கத்தில் நெருங்கி உட்காரு.
ஏ உன் பொண்ணை கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டினீங்களா? ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
குழந்தை பிறக்கும். மலைக்கு மேலே இருந்து முருகப்பெருமான் வராரு, ஆம்பளை பையன் பிறப்பான். இந்த அப்படி ஜெயிச்சு தாரேன்.
விசா கிடைக்குமா?
பக்கத்தில் வா. எட்டு மைலுக்கு அந்த பக்கம் இருந்துக்கிட்டேனா
மெடிக்கல்
இந்தா விசாவும் கிடைக்கும், நல் வாழ்வும் கிடைக்கும், வெற்றி உண்டு. இந்தாப்பா சந்தோஷமாக்கி தாரேன். நாளை காலைல என்னை பார்த்து போப்பான், ஜெயிச்சுக்கா போ. கருப்பசாமிக்கு என் பையனுக்கு நல்ல வாழ்க்கையை கொடு கருப்பசாமி அப்படி கேட்டு வந்தவங்க யார் பாது? எப்பா அப்பா, மைக்கை கீழே விட்டுறாத. கோவிந்தா ஹரி கோவிந்தா. வா போயிட்டா. கால் விட்டுவாமா, கால் விட்டுவாமா. என்னமோ பின்னால் என்னமோ குழந்தைக்கு சொன்னாங்க. யாருமா குழந்தை வரம் கேட்டு வந்தது? குழந்தை வரமா யாருக்கு? வாங்க பின்னால. பச்சை பிள்ளை எல்லாருக்கும் உன்னை கண்டா புல்லரிக்கும்.
சாமி, என் பிள்ளை முழுமையாக வளர்ச்சி பெற்று விட்டானா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் இருக்க. இவனுக்கு ஒரு மாற்றமான வாழ்க்கை கிடைக்குமா, இப்படி குழந்தையாகவே இருப்பானா அப்படின்னு உன் உள்ளத்தில். நான் தானே நல்லா இருக்கேன், எதுக்கு எங்கள் அப்பன் அம்மையும் இப்படி போட்டு குழம்புதாவே அப்படின்னு உன் உள்ளத்தில். மூணு ஒன்று போல காலில் வந்துட்டுவாங்க. என்ன செய்ய முடியும்? வணக்கம் அண்ணே, வணக்கம் வணக்கம். இந்த அக்காயை கொண்டா எடுப்பார் கைப்பிள்ளை தடுப்பார் யார்? இவனுடைய மன அலைகள் மாறக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. அதனால் இன்னும் மூன்று முறை என்னைய பார்க்க வாங்க. இவனுக்கு தெளிவான வாழ்வும் உடல் நலமும் அறிவின் தெளிவும் கிடைக்கும். கூப்பிடு கருப்புசாமிய.
புளியரை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு.
இந்தா
என் ரெண்டாவது பையன் பிஇ முடிச்சிருக்கான். அவனுக்கு ஒரு உத்தியோகத்துக்கு ஏற்பாடு பண்ணி ரெண்டாவது பையன் பிஇ, அவனுக்கு ஒரு உத்தியோகத்துக்கு ஏற்பாடு பண்ணி பாஸ்போர்ட் வச்சுருக்கான்.
பாஸ்போர்ட் எடுத்துட்டியா? உடனே புறப்பட சொல்லு. இந்த மாதமே அப்ளை, எல்லாம் ரெடி ஆகும். இந்தாப்பா ஜெயிச்சாச்சு, நல்லா இருங்க, போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு வண. என்னண்ணே, யாருக்குண்ணே குழந்தை வேணும்?
மகளுக்கு
மகளுக்கு. கால் வந்துட்டு வாங்க. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க. போட்டானே ஒரு போடு. அண்ணா வணக்கம். யாருக்காவது பணம் கொடுத்தீங்களா இடைப்பட்ட காலத்தில்?
கொடுத்துருக்கேன்.
எவ்வளோ கொடுத்தீங்கண்ணே?
ஒரு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்கேன்.
வந்தாச்சாண்ணே?
ஆமாம்,
ஆ, திருப்பி வந்துருச்சா? அவனை காலில் விழுந்து கும்பிட வேண்டியதானே? கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன், கொடுக்க மாட்டேக்கான்.
ஓடி போயிட்டேன்.
காலில் வந்துட்டு வாங்க. கெட்டிக்காரன் நம்ம அண்ணன், நமக்கு தந்திருக்கலாம் அந்த பணத்தை. அந்த முட்டா பேர் கொண்டு போய் கொடுத்துருக்கான் பார்த்தியாடா? மூணு மாதம் கழித்து உனக்கு நேராக வந்து நிற்பான். ஏ எதிர்பார்க்காம இவன் மூஞ்சில் வந்து முழிச்சிட்டோமே அப்படின்னு அவனே தெரிவான். அன்னைக்கு பிடிச்சிருவேன், பணத்தை வாங்கி தந்துடுவேன். இரண்டு முறையாக வாங்கி தருவேன். சரிதானா? ஆனால் அவன் வச்சுருந்த பொன் பொண்டாட்டி மட்டும் இங்கே இருக்காடா. சரியா? கால் வந்துட்டு வா. பார்த்தியா, உண்மையை சொல்லிட்டேன், யாரும் கண்டுக்கிட்டாங்க.
உன் பிள்ளைக்கு இப்போ குழந்தை வர வேணுமா?
ஆமாம்,
காலை காலை உதறுது உன் பிள்ளை. ஏண்டா காலில் என்ன பிரச்சனை?
கால் கொஞ்சம் அதுவாக இருக்கு, அவளுக்கு வாங்கி என்னோட ப்ராப்ளம்.
அப்படியா? புக் புக் இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா.
ம்
என்னம்மா அண்ணா சும்மா இருக்கீங்களா? நான் அடுத்த வாரத்தை கேட்டேன்னா நீங்கள் பதில் பேச மாட்டியா? இந்தாப்பா, ஆம்பளை பையன் பிறப்பான். தில்லை சிற்றம்பலம் பதியிலே இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானுக்கு பேர் என்னப்பா சொல்லு?
தெரியல சாமி.
தெரியலையா? உனக்கு எந்த ஊருடா?
சென்னை.
உன் பேர் என்ன பேருடா?
ரவி.
ராவி. ஏன் உனக்கு இந்து மதத்தில் உள்ள சாமியே தெரியாதா?
தெரியும் தெரியும், அவ்வளோ ஆமாம்.
தில்லை சிற்றம்பலத்திற்கும் எம்பெருமான் ஆ பார்த்தேன். நடடா ராஜா நடடா நடராஜான்னு பேர் வை. வெற்றிகரமாக நடந்து வருவான்.
மனைவிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கு.
அவன் உடல்நிலையை காப்பாற்றி தர வெற்றி ஆயிரும். மூணு முறை என்னைய பார்க்கவா. நாளை காலையில் என்னைய பார்த்துப்போம். ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. இல்லை தம்பி, உன் பேர் என்ன பேர்? சிக்கன் நல்லா சாப்பிடுவியா நீ? பொரிச்சு சாப்பிடுவியா, கறி வச்சு சாப்பிடுவியா? ஆ பச்சையோடு சாப்பிடுவியா? போ போடா. சிக்கன் கடை வச்சிருக்க யாரு? சிக்கன் கடை. கச்சிக்க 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 வாங்க. ரெண்டு கிலோ தின்ன மாதிரி வேகமாக வாங்க பார்ப்போம். ம் கால் வந்துட்டு வரலாம். படப்படப்பில் காலில் விழுதா? ஏய் பேவுள்ள உன் மனசு சாமிகிட்ட போகல. ம் ஏற்றுக்கிட மாட்டேன். ம் வெந்நீர் தாங்க. பக்கத்தில் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கடையை மாற்ற வேண்டாம், கடையை மாற்ற வேண்டாம். அதே கடையில் மக்களை வந்து குவிய வைக்கிறேன். உன் வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன்.
அங்கே இருக்கிறவங்க ஒரு அங்கே ஹவுஸ் ஓனர் ஒரு மாதிரி பேசுகிறாங்க சார். கடையை காலி பண்ணுறாங்க. இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாங்க கடையை காலி.
உங்கள்கிட்ட நேரம் சொன்னாங்களா?
ஆ அவங்க இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க கடையை காலி பண்ண மாதிரி உங்களுக்கு பண்ணுறாங்க சார்.
பொறுமையாக இருங்க, முப்பது நாள் பொறுமையாக இருங்க, மனசை மாற்றி தரேன். தெளிவாக இருங்க. அப்படியே இருந்தால் அடுத்த இடத்துல கோடி பணம் சம்பாத்தி உன்னை ரெடி பண்ணி தரேன். இந்த அப்படி வேற என்னடா வேணும்?
குலதெய்வம் பற்றி சொல்லுங்கள். குலதெய்வம்
எந்த ஊர் உனக்கு?
சென்னை ஆற்காடு.
முனீஸ்வரன் வராரு. இந்த அப்படி கும்பிட்டுக்கா, என்னைய முதல்ல தெய்வமாக வச்சுக்கா, நல்லாரு, ஐஸ்வர்யமாரு, லட்ச லட்சமாக பணத்தை சம்பாத்தியம் பண்ணு, மகிழ்ச்சியாரு. ஓடு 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 ஓடு.
புதுமையாக தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு பொம்பளை எனக்கு வேணும். நான் ஆரம்பிக்க போகிறேன். யாராவது வேலைக்கு வரீங்களா? நான் ஆரம்பிக்க போகிறேன். யாராவது வரீங்களா? பொம்பளை வேணுமா உனக்கு? ஏல பிஸ்னஸ் ஆரம்பிக்க பொம்பளை வேணுமாடா? எலி எங்கே உள்ள எலி? இப்போ அவன் கேட்காம பாரு, எலி காலில் வந்துட்டு வா. அவள் என்கிட்ட வீம்பு போட்டு போயிருக்கா. நான் இன்னொருத்தன் கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கேன், நீ அங்கேருந்து என்னையை பிரித்து கூப்பிட்டுரு பார்ப்போம் அப்படின்னு உன்கிட்ட சவால் விட்டுருக்கா. அப்படி தானேடா?
திங்கக்கிழமை ஆரம்பிச்சிட்டேன்.
கால் வந்துட்டு வா. பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டான், அவாட்ட ஒன்றும் ஆரம்பிக்கலை. அமைதி அமைதி, ஊர்வலம் அமைதியாக இருக்கணும். ம் கண்ணை மூடி நிமிர்ந்து உட்காரு. இந்த பிஸ்னஸை உனக்கு நான் வெற்றியாக நடத்தி தாரேன். இரண்டு பேர்கள் உன்னிடம் வேலை பார்ப்பார்கள். அது மூலமாக உனக்கு நிறைந்த செல்வமும் வருமானமும் பெருகும். இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருப்பானே போ. கருப்பசாமிக்கு பிறகு என்னை பாட்டு போடா. டேய், ஒரு வார்த்தை தான் பேச வேண்டியிருக்கும், பாட்டு போ. கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் உடல்நிலை சரியில்லை என்று அடிக்கடி எனக்கு பிரச்சனை வருகிறது ஏன் என்று ஒருத்தி கேட்கிறாள். யார் அது? யாருக்குமா உடல்நிலை சரியில்லை? ஏய் பொய். ஏ யாரு உனக்கு என்னம்மா செய்து? அதை மறைக்காத. டேய் வா, மறைக்காத. என்னக்கா செய்து? என்ன செய்து?
உடம்பு ஏதாவது ப்ராப்ளமா இருக்கு, மயக்கம், கையெல்லாம்
அண்ணாச்சிக்கு என்ன செய்து?
என்ன செய்யுது?
கால் வந்துட்டு வாங்க. கல்யாணம் முடித்து என் பிள்ளைகளை பிரிவுக்குரிய சூழ்நிலையாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு கேட்டு வந்தது யாரு?
என்னோட ஹஸ்பண்டை பிரிஞ்சுதான் இருக்கேன் நான்.
உட்கார முடியல, நின்று நின்னுக்கோ.
நானும் சேரணும்னு நினைச்சிட்டு
சாமி பக்கத்தில் நின்னுக்கோ.
எந்த கேள்விக்கும் உங்கள்கிட்ட பதில் இருக்க மாதிரி தெரியுதே. பக்கத்தில் வாங்க,
உடம்பும் சரியில்லை, ரெண்டுமே தான் இருக்கு.
கண்ணை மூடுங்க. உன்னுடைய உடல்நிலைக்கு ஏற்பட்டது இயற்கையான பாதிப்புப்பா. யாரும் மந்திர தந்திரம் பண்ணலை, தேவையில்லாத செலவுகள் அவசியமில்லை. உன்னுடைய நரம்பு சவ்வுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இவைகளெல்லாம் சீராகத்துக்கு ஒன்றே முக்கால் மாதத்தில் நீ சரியாயிருவ, ஜெயிச்சு தரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கோ.
பொழப்பு வேணாம் ஐயா, எல்லாரும் விட்டு போயிட்டு.
நான் கருப்பசாமி உனக்கு வருமானத்தை வகுத்து தரேன், நல்லா இரு, சந்தோஷமாக இரு, போயிட்டு வா.
ஐயா அப்படி வாங்க.
கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்த பிள்ளைகள் பிரிந்து இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்க.
பொறுமையா.
யார் அது?
அடுத்து உன் பிள்ளை எங்கே இருக்கு?
என் ரெண்டு பிள்ளையுமே சண்டை போட்டுன்னு பிரிஞ்சுக்கிறாங்க.
கால் வந்துட்டு வா. கல்யாணம் முடிச்சாச்சா பிள்ளைகளுக்கு? எம்மோய் கல் ஆ
ரெண்டு பிள்ளையும் சண்டை போட்டுன்னு பிரிஞ்சுக்கிறாங்க.
கல்யாணம் முடிச்சாச்சா?
கல்யாணம் பண்ணிட்டேன், பண்ணி அடிச்சுக்கிறானுங்க ரெண்டு பேரும்.
கட்டிக்காரங்க தானே அப்போ. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா.
அவங்க ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் போதும் சாமி.
உட்காருக்கா. எந்த ஊர் மெட்ராஸில்?
போகிறோம்.
போகிற ஊர் பெரிய
இதோ அம்மா வந்து என் பொண்ணு வந்துக்கிறா.
அவ்வளோ வர சொல்லுங்க. ஆமாம் நல்லா இருக்கியா? ஆ, போரூரில் முருகப்பெருமான் இருக்காரா? உட்காரு. திருப்பரங்குன்றம் தனில் வாழும். நல்ல வேலை இருக்கியே, பாட்டெல்லாம் அருமையாக வச்சுருக்கேன். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மாந்திரீகம் விளையாடி குடும்பத்தில் பிரிவும் பிரச்சனைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு பிள்ளைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மனவேதனைகளும் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலைமைகளும் ஏற்பட்டது.
செஞ்சாச்சு, கால் உடஞ்சி தையல் போட்டு எல்லாம் வந்து
இந்த நிலைமைகளிலிருந்து மாற்றி உன் பிள்ளைகளை ஒற்றுமை குறையாமல் வாழ வைத்தால் போதும் இல்லையா?
போதும்.
இப்போ ஒரு பிள்ளை கடன் பட்டு ரொம்ப மனவேதனைப்பட்டு பிழைப்பு இடம் தேடி வேறு இடம் போகலாமா என்ற குழப்பத்தில் இருக்கிறார்கள்.
ரெண்டு பேரும் கடனாக்குறாங்க.
அதைகளையும் மாற்றி வெற்றியாக வாழ வச்சா போதும்ல.
வாழ வைப்பா.
ஐந்து முறை என்னைய பார், ஜெயிச்சிருவான்.
ரெண்டரை ரெண்டரை சவரன் நகை போயிடுச்சப்பா.
கால் வந்துட்டுவான். நகை போனாலும் பரவாயில்ல, பிள்ளைகள் நல்லா இருக்குன்னு பாரு. ஓம் என்ன ஓம் ஓம் ஓம். பக்கத்தில் ஏதோ அம்மன் கோயில் இருக்க, என்ன கோயில்?
இருக்குது. ஆமாம், கன்னி கன்னிமா கோயில்.
இந்தா எல்லாம் வெற்றியாக நடக்கும். பிள்ளைகளை சரியாக்கி தரேன். ஐந்து முறை என்னை வந்து பார்.
சரி.
உனக்கு என்ன வேணும்?
வீடு கட்ட பாதியிலே நிற்குது.
இந்தா பணத்தை தந்துடுறேன், அந்த செய்வனையை நீக்கி தரேன். என்ன அடுத்த வாரம் வந்து என்னைய பார். போயிட்டான். பும் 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 பும். கருப்பசாமிக்கு ஐயா என் உடல்நிலையும் நல்லாகணும், எனக்கு ஒரு நல்ல ஜாப்பும் கிடைக்கணும் அப்படின்னு தாயும் மகனும் கேட்க வந்திருக்காங்க. டேய் குண்டா நல்லா இருக்கியா? காலில் விழ மாட்டீங்களோ? அப்போ ஆட்டா ஆட்டாடா போய் இல்லையா? உங்களுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்கு உங்களுக்கு? ம் ஏக்கா அங்கேயா விழ போகிற?
நீங்கள் விழுந்த
உட்காருங்க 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 உட்காருங்க. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுக்கு நல்ல டைம் வந்தாச்சு. நீ நினைக்கிற ஜாப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. ஐடி பார்ல வேலை பார்த்துருக்கியா? இப்போ வந்து உனக்கு வேறு டிபார்ட்மெண்ட் வேணுமா?
வேறு கம்பெனி பார்க்கலாம். ஆனால் அம்மா இங்கேயே இருக்கணுன்றாங்க.
இங்கே ஹைட்டு கூட
இருக்க பணம் போதும்னு சொன்னால் இங்கேயும் இருக்கட்டும். கோடி கோடியாக பணம் வேணும்னா வெளிநாட்டுக்கு போட்டோம். என்ன செய்யலாம்? கால் வந்துட்டு வேலை அத்தா சொல்ல கேட்காத, அப்பா சொல்ல கேட்கல. பல பிள்ளைகள் நல்லா இருக்காண்டமா. பாசத்தை மட்டும் வச்சு என்ன செய்ய போகிற? சென்னையில் பாசத்துக்கு பத்து கிலோ அரிசி கொடுப்பானா? யாரும் கொடுக்காங்களே? நான் பாசம் வச்சுருக்கேன், ஒரு பத்து கிலோ அரிசி தாங்க என்னடா தருவானா? என்னடா ஒன்று சொல்ல மாட்டுக்க. இந்தா உன் உடல்நிலையும் உத்தமமாகும், உயர்ந்த ஜாப்பும் கிடைக்கும். இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ள ஆன்லைனில் உனக்கு ரெக்கார்ட்ஸ் வந்துடும். போயிட்டு வா.
ஐயா, எங்கள் வீட்டில் அவர் எப்போ பாரு சண்டை போட்டுட்டே இருக்கார் ஐயா.
ஏ கா
லவ் பண்ணி கல்யாணம் முடித்தா அப்படி தான் நடக்கும். ஏ உங்கள் அம்மா லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சால உண்மை தானே? ஏ கிழவி பார்த்தியா எப்படி கண்டுபிடிச்சிட்டேன் ஒன்று? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நீ சும்மா இல்லை கல்ல பா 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 பா.
நாற்பது வருஷம் ஆச்சு.
நானும் அப்படி தான் முடித்தேன். என்னென்ன பாலாஜி
தோல் மாதிரி இருக்குன்றாங்க. சர்ஜரி சொல்லணும், பண்ணணுமா?
சும்மா கடை. இந்தா மன அமைதி கிடைக்கும், தெளிவும் நிம்மதியும் கிடைக்கும். இந்தா காசு பணத்தோட கண்ணியமாயிரு மகளே.
ஐயா, வீடு மாற்றலாமா இங்கே?